மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கொக்கைன் யூஸ் பண்ண வழக்கில் கைது செஞ்சுருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இந்த ஒரு வழக்கானது ஒரு முக்கியமான நபரை சுற்றி நடக்குது. அவர் வீட்டில் போய் ரைடு நடத்தலாம், அவர் வந்து செக் பண்ணலாம், அப்படி செக் பண்ணோம்னா கண்டிப்பாக அவர் மாட்டுவார். அவரு கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு துணை நடிகை இருக்காங்க, அவங்களையும் செக் பண்ணலாம். அவங்கள செக் பண்ணோமா எல்லாரும் மாட்டுவாங்க. முதல்ல அந்த துணை நடிகை தான் இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருப்பாங்க. அந்த துணை நடிகை தான் கொக்கைன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மூன்று எழுத்து நடிகர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு, அவங்க கிட்ட வாங்கி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஸோ அந்த துணை நடிகை நம்ம பிடிச்சோம்னா மூன்று எழுத்து நடிகரை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ சோசியல் மீடியாவில் பல அரசியல்வாதிகள் ஒருத்தரை சுற்றி வட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களை தான். நடிகர் விஜய் அவர்கள் போதைப் பொருள் யூஸ் பண்ணுறாரு, அவர் கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்காரு. லியோ படத்தில் மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்களில் அவர் வந்து போதைப் பொருளை பயன்படுத்தியிருக்காரு. இதை வந்து நிரூபிக்கணும், இதை வந்து எப்படியாவது போலீஸ் அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் மத்தியில் வெளியே கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இப்போ Thalapathy Vijay அவர்களை சுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இதை பற்றி ஒரு ரெண்டு பேர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. Thalapathy Vijay அவர்கள் போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத பற்றின ஒரு கருத்தை வந்து இரண்டு நபர்கள் வெளியிட்டிருக்காங்க. அது யாருன்னா ரோஸ்ட் பிரதர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள் தான். இவங்க பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா புயல் வந்துச்சு இப்போ சமீபத்தில். அந்த புயல் வந்தப்போ நிறைய இடங்கள் வந்து சேதமடைஞ்சிருச்சு, நிறைய வீடுகள் சேதமடைஞ்சு மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அப்போ எல்லா மீடியாவும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆளுங்கட்சியான அரசாங்கம் வந்து என்ன பண்ணாங்க, இத்தனை ஆட்சிக்கு வந்து இவ்வளோ வருஷம் ஆச்சுல, இவ்வளோ வருஷம் ஆகியும் இந்த வெள்ளத்தில் சிக்கக்கூடிய மக்கள் அந்த வெள்ளம் வரக்கூடிய அந்த ஏரியாவுக்கு வந்து எதுவுமே பண்ணலை, அதனால வந்து வருஷம் வருஷம் வெள்ளம் இங்கே வந்தது, அதனால அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நியூஸை கவர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இரண்டு பேர் மட்டும் என்னென்ன செஞ்சாங்க, இல்லை அப்படிலாம் கிடையாது, முதலமைச்சர் இவ்வளோ நிதி கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளோ நிதி கொண்டு வந்திருக்காங்க, பெரிய ரோடு போட்டிருக்காங்க, சுற்றி வேற அதை கட்டியிருக்காங்க இதை கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க வந்து ஆளுங்கட்சியை பற்றி ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தாங்க ஒரு லைனில். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு யூடியூப் சேனலில் மாட்டி அவங்க வந்து பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து உருவானதை. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வீடியோஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பேட்டிகளில் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா எல்லாரையும் வந்து ரோஸ்ட் பண்ணும் விதமாக தான் பேசுவாங்க. ஸோ அதனால தான் இவங்களுக்கு வந்து ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஸோ இவங்க வந்து Thalapathy Vijay அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பேட்டியில் இந்த விஷயத்த வந்து அவங்க இரண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது பண்ணிட்டாங்க, அவர் வந்து ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு, அதுக்காக டெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஓகே, அவர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா? அப்போ வந்து துணை நடிகையான த்ரிஷா யூஸ் பண்ணலையா அப்படிங்கிறத சுற்றி வளைச்சு கோக்குமார்க்கா சொல்லியிருக்காங்க. த்ரிஷா வந்து யூஸ் பண்ணலையா? த்ரிஷா எத்தனை திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க, அவங்களும் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள டெஸ்ட் எடுங்க. அதே மாதிரி Thalapathy Vijay அவர்களும் யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்கள டெஸ்ட் எடுங்க. இப்போ என்னையெல்லாம் பாருங்க, என்னையெல்லாம் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் எடுங்க, நான் வந்து ரத்தம் கொடுக்குறேன், யூரின் கொடுக்குறேன், பிளட்டு கொடுக்குறேன், என்னோட பார்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் தரேன், எந்த ஹாஸ்பிட்டல் வேணாலும் கூட்டிகிட்டு போங்க, எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போய் என்னை செக்அப் பண்ணுங்க. நான் வந்து ட்ரக் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க, தண்டிங்க, என்ன பண்ணணுமோ என்ன ப்ரொசீஜர் அதை பண்ணுங்க. ஆனால் நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன், ட்ரக்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன், நாங்கள் வந்து மக்கள் நல பணிக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறத அவங்க வந்து சொன்னாங்க. மக்கள் பணிக்காக வந்து நாங்கள் திமுக எல்லாருமே வந்திருக்கோம், ஸோ எங்கள் மேலே வந்து எந்த இதுவுமே கிடையாது, நாங்கள் வந்து ஒரு பகிரங்கமாக சவால் விடுறோம் அப்படின்ட்டு அந்த ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை வந்து நீங்கள் செக் பண்ணுறதுக்கு நாங்கள் முன் வரோம். Thalapathy Vijay அவர்களை வந்து இதே மாதிரி வந்து முன் வர சொல்லுங்க, இந்தாங்க எடுத்துக்கங்க, ரத்தம் எடுத்துக்கங்க, வந்து என்னையும் செக் பண்ணி எனக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க, நான் ட்ரக் யூஸ் பண்ண மாட்டேன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்ட்டு Thalapathy Vijay அவர்களும் வந்து முன்னாடி நிற்க சொல்லுங்க. நின்னா அவர் வந்து ஓகே, ஆனால் அவர் நிற்க மாட்டேங்கிறாருல, பயப்படுறாருல. ஒரு சிஎம் ஆகக்கூடிய ஒரு நபர், ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஒரு நபர், ஒரு கட்சிக்கு தலைவர், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவர் ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை முன் வைக்கிறாங்க. ஸோ அப்போ தான் இவங்க என்ன செய்யணும், சரி என்ன வந்து செக் பண்ணிக்கங்கப்பா, ப்ரூவ் பண்ணுங்கப்பா முடிஞ்சா அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து தைரியமாக நிற்கணும். ஆனால் Thalapathy Vijay அவர்கள் அப்படி நிற்கல. ஸோ அப்போ என்ன அர்த்தம், Thalapathy Vijay அவர்கள் ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் அர்த்தம் அப்படின்ட்டு இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ரோஸ்ட் பிரதர்ஸ் மட்டும் இல்லை, நடிகை சுஜிதா, அதாவது இந்த சுசி லீக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் இருக்கும், சுசி அப்படிங்கிறவங்க பாடகி, அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை போட்டு உடைச்சிருவாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது. பட் அவங்களுக்கு தோன்றதை அவங்க அடிச்சு விட்ருவாங்க. அது உண்மையும் கலந்துருக்கும் பொய்யும் கலந்துருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகை த்ரிஷா அவர்கள், அதாவது எப்படின்னா இதே மாதிரிதான் பேரை சொல்லலை, மூன்றெழுத்து நடிகை வந்து ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மூன்றெழுத்து நடிகையோடு சேர்ந்து இன்னொரு மூன்றெழுத்து நடிகரும் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அப்படி சுற்றி வளைச்சு பேரை சொல்லாமல் சொல்றாங்க. ஸோ மூன்று எழுத்து நடிகர் மூன்று எழுத்து நடிகை அப்படிங்கிறது த்ரிஷாவும் விஜயும் தான் இப்போ ஃபேமஸாக இருக்கிறது. ஸோ அவங்கள தான் சுற்றி வளைச்சு கோக்குமாருக்கு அப்படியே சொல்றாங்க.
ஸோ மொத்தத்தில் எல்லாருமே வந்து Thalapathy Vijay அவர்கள் மேலே இந்த ஒரு புகாரை வந்து எப்படியோ சுட்டி கொண்டு போகணும், அவர் வந்து ஒரு இடத்துல தள்ளி விடணும், அவர் மேலே வந்து போதை பழக்கம் இருக்குது, அவர் வந்து பயங்கரமான ஆள், அவர் வந்து நல்லா இது பண்ணுறாரு, ஃப்ராடு பண்ணுறாரு அப்படின்னு அவர் மேலே ஒரு பட்டம் கட்டி அவரோட மதிப்பையே வந்து மக்கள் மத்தியில் குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் இப்போ வந்து ரோஸ்ட் பிரதர்ஸ் ஆகட்டும், இந்த சுசி ஆகட்டும், நிறைய அரசியல்வாதிகள் வந்து உள்ளே குதிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி மக்களே, இதை இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் அவர்கள் அதே மாதிரி இந்த சுசி அவர்கள் Thalapathy Vijay அவர்கள் மீது வச்ச இந்த ஒரு விமர்சனத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.